ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி மழை டைமில் ச பனி சீசன்லலாம் வந்து நம்மளுக்கு டக்கு டக்குன்னு சளி பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும். அதுக்கு நீங்கள் இந்த மிட்டாய் ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதை ஒன்று சாப்பிட்டீங்கன்னா உடனே சரியாயிடும். அது என்ன மிட்டாயின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இஞ்சி மரப்பான் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். செய்யறதுக்கு ஒரு கப்பளவு இஞ்சியை தோல் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இஞ்சியை வந்து நம்ம ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா திப்பிலாம் இல்லாமல் வெடிகட்டி அந்த சாறை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த திப்பி வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். டீ போடும்போது நீங்கள் இந்த போட்டு டீ போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கடாயில் ஒரு கப்பு இஞ்சிக்கு ரெண்டு கப்பளவு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இஞ்சி எடுக்கிறீங்களோ டபுள் பங்காக நீங்கள் வெல்லம் எடுக்கணும். இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சிடுச்சு. அதை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடாயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் நான் வெடிகட்டிட்டு அந்த இஞ்சி சாறையும் அதிலேயே ஊற்றி நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு நல்லா நம்ம கிண்டி கிண்டி கலரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து சாக்லேட்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த அச்சு தான் இது. இதில் தான் நான் வந்து அது ரெடியானதும் அதை ஊற்றி இஞ்சி மரப்பா நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ஒரு டிசைனாக கிடைக்கும். அதனால் இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தட்டில் வந்து நெய் தடவிட்டு நீங்கள் அதை ஊற்றி ஸ்லேஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னமும் இது வந்து ரெடி ஆகலை, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இதை வெள்ளை கரைசலை கொஞ்சமாக அந்த தண்ணியில் விட்டு நீங்கள் கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக தக்காளி பதத்துக்கு உருண்டு வரணும். அப்போ இது கரெக்டான பதம்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணியில் போடுறேன். போடும்போது நம்மளுக்கு வந்து கரைஞ்சி ஓடவும் கூடாது, கமரக்கெட்டு மாதிரி ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லூஸாக நல்லா உருட்டை கையில் உருட்டும் போது நல்லா வரணும். இப்போ வந்து இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் அந்த சாக்லேட் அச்சில் நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம இது வந்து சட்டி வேறு கருகிடும். அதனால் டக்குன்னு நான் இதை ஊ இந்த சாக்லேட் இதில் ஊற்றிட்டு நம்ம நல்லா ஆறுனதும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இஞ்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.